அன்புள்ளவங்களுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான நாள் வாழ்க்கையில்.
முதல் தடவை ஃப்ளைட் ஏற போகிறோம்.
முதல் தடவை விமான பயணம். அண்ணன், அண்ணாச்சி, ஆனந்த் ப்ரோ, மணி ப்ரோ, நாங்கள் எல்லாரும் போயிட்டு இருக்கோம்.
டானுக்கு வந்து இது பல எத்தனை தடவைன்னு தெரியல.
இல்லை, நம்ம நிறைய தடவை போயிருக்கோம்.
எனக்கு, அண்ணாச்சிக்கு, மணிக்கு 3 பேருக்குமே இதான் முதல் தடவை.
ஆமாம், முதல் தடவை அண்ணாச்சி.
நாங்களாம் முதல்ல, நான் முதல்ல இப்பதான் பிளேட்டை நான் மேலே போறதும் பார்ப்பேன். அதே ஆனந்தமா இருக்கும். இன்னைக்கு பிளேட்டுக்குள்ள போறேங்கிறது எனக்கு பெரிய மிகப்பெரிய சந்தோஷம்.
முதல் அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில எல்லாத்துக்குமே வந்து முதலுங்கிறது அந்த சந்தோஷமா இருக்கும். அண்ணாச்சிக்கு நாங்கள் முதல் 100K celebration பண்ணினது, முதல் கார், முதல் சினிமா, முதல் ஊட்டி, எல்லாமே முதல் முதலுங்கும் போது அண்ணாச்சிக்கு வந்து ஒரு முதல் ஃப்ளைட் அப்படிங்கும்போது நானும் அது கூட இருக்கணும், அதில் பங்கு பெறணும்னு சொல்லி முடிவு பண்ணி அண்ணாச்சி முதல்ல ஃப்ளைட் ஏற்றியே ஆகணும் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி tirupur ல இருந்து கிளம்பி வந்துட்டோம்.
அதனால அண்ணாச்சி இன்னைக்கு முதல் பகல், முதல் பகல், முதல் பகல் பயணம் பயணம்.
முதல் முதல் பகலா? ஓ, அப்படி சொல்றீங்களா? நல்ல வேலை. முதல் பகல், முதல் இரவு பயணம் இல்லை, முதல் பகல் பயணம். இப்போ வந்து தூத்துக்குடியிலிருந்து நாங்கள் சென்னை போகிறோம். தூத்துக்குடி டு சென்னை முதல் விமான பயணம்.
எவ்வளவு நேரம்?
ஒரு 1.25 மணி நேரத்தில் போயிடலாம்.
ஒன்னே கால்.
1.25 மணி நேரத்தில் சென்னை போயிடலாம்.
சாப்பாடு தருவாங்களா?
சாப்பாடு வந்து நம்ம காசு கொடுத்து வாங்கிக்கலாம். இப்போ வந்து அண்ணாச்சி சில வார்த்தைகள் பேசுவார். அண்ணாச்சி இருந்தாங்க, நீங்கள் பேசிடுங்க சில வார்த்தைகள்.
ஒரு சில மணித்துளிகள்.
நண்பர்களே, என்னாச்சுன்னா நான்
என்னாச்சுன்னா
முதல்ல இப்பதான் வாழ்க்கையிலேயே நான் ஃப்ளைட்டை பார்த்துருக்கேன். ஃப்ளைட்டை போகிற பார்த்துருக்கேன். நான் வாழ்க்கையிலே முத முதல்ல இப்பதான் ஃப்ளைட்டில் போகிறேன் பார்த்துருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ணாச்சி, மணி, ஆனந்த் எல்லாரும் கொண்டு போல போகிறோம். ஒரு ஷூட்டிங் போகிற மாதிரி ரொம்ப சந்தோஷம்.
ஃப்ளைட்ல இருந்து குதிக்கிற மாதிரிலாம் வீடியோ போட போறோம், நல்லா பாருங்க.
ஆமாம், பிளேட்லேருந்து குதிக்கும். ஆனந்த ஆனந்த தள்ளி விடுறேன், நீ பாருங்க. ஏன்னா கீழே வந்து தக்கா பூசணிக்காய் உடஞ்சு உடஞ்சி தெரிச்சு போயிடுவான் பாருங்க. சரி நண்பர்களே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
தலைவரை தள்ளி விடுவோம் பாருங்க, தலைவருக்கு தெரிக்காத பாருங்க, நீங்க தெறிக்க விடுற மாதிரி தலைவரை.
ஆமாம், அவன் தெரிக்கும். ஆமாம், ஆள சரி நண்பர்களே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ நம்ம அண்ணாச்சி பேசுவோம்.
ஓகே, கிளம்பிட்டோம். இப்போ நாங்கள் போயிட்டு இருக்கோம். நீங்கள் தான் vlog பண்ணுங்க vlog பண்ணுங்கன்னு கேட்டீங்க. சரி, முதல் vlog இது நம்ம சேனலில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ஃபர்ஸ்ட் vlog.
ஃபர்ஸ்ட் vlog
நம்மளும் முதல், இது வந்து முதல் vlog. இது வரைக்கும் நம்ம ரிவ்யூ பண்ணலான்னு தான் பண்ணணும். சரி, நீங்கள் நிறைய பேர் vlog கேட்டிருந்தீங்க. முதல் vlog பேசுகிறோம்.
இன்னொரு விழா பண்ணுமா அண்ணாச்சி?
என்ன vlog?
சிறைச்சாலை விழா பண்ணுமா? நம்ம எல்லாரும் போய்.
சிறைச்சாலை vlog
சிறைச்சாலை vlog. அது பண்ணிடுவோம்.
கண்டிப்பா பண்ணிதான் ஆகணும்.
என்ன எதுக்குமே நம்ம வந்து கவலையப்படுறது இல்லை. எதுவுமே வாழ்க்கையில பாசிட்டிவ் எடுத்துக்கணுங்க.
அவ்வளவுதான்.
ஆமா, நெகட்டிவே நினைக்க கூடாது.
சுத்தி பார்க்காத இடம் சிறைச்சாலையும் ஒண்ணு,
ஆமா, அவ்வளவுதான்.
போய் சுத்தி பார்த்துட்டு வர போறோம்.
இப்போ நாங்கள் உங்களுக்கு ஃப்ளைட்டில் போகிறது வர்றதெல்லாம் மற்றெல்லாம் நான் உங்களுக்கு கூடிய விரைவில் இனி அடுத்தடுத்து வர்றதெல்லாம் காமிக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.
நன்றி, வணக்கம்.
போர்டிங் பாஸ் எல்லாம் எடுத்துட்டு ஏர்போர்ட்டுக்குள்ள வந்துட்டோம். இப்போ எல்லாம் போர்டிங் பாஸ் எடுத்தாச்சு. நான், Anand bro, Mani bro, Mani bro. அதுக்குள்ள அண்ணாச்சி வந்து பின்னாடி வெச்சு செய்யறாங்க. பின்னாடி இங்க பாருங்க,
வெஜ்ஜா நான்வெஜ்ஜா?
வெச்சு செய்யறாங்க. ஒரே கூட்டம். ஏர்போர்ட்டுக்கு இருக்கிற அத்தனை பேரும் கூட்டிட்டாங்க அண்ணாச்சி பாக்குறதுக்கு. அங்க பாருங்க, ஃபுல் ஏர்போர்ட்டு. அத்தனை இண்டிகோல் இருக்கிற அத்தனை அத்தனை ஆளுகள் இங்கே தான் இருக்கிறாங்க. சரி, அப்படியே முன்னாடி போகிறது ஒன்றா காமிக்கிறோம். ஆனந்த், எப்படி
டைம் ஆகுது, வயிறு வேற பசிக்குது.
டைம் ஆகுது, போலாமா? ஆமாம், வயிறு பசிக்குது, டைம் ஆகுது. நாங்கள் போகிறோம், அப்படியே போயிட்டு முன்னாடி கண்டினியூ பண்ணுறோம். போர்டிங் பாஸ் செக் பண்ணியாச்சு. அடுத்து உள்ளே போயிட்டுருக்கோம். அண்ணாச்சி முன்னாடி நின்றுட்டுருக்காரு. இப்போ அப்படியே ஒவ்வொருத்தரும் முன்னாடி போகிறோம். செக்யூரிட்டி செக் அடுத்தது. செக்யூரிட்டி செக் பார்க்கலாம். செக்யூரிட்டி செக் பார்க்கலாம். அண்ணன் ஃபோனில் உள்ளே வச்சுட்டாரு. செக்கிங், அடுத்து செக்யூரிட்டி செக்கிங் போகிறோம். நீ போ. அடுத்தது ஆனந்த் ப்ரோ போகிறாரு. ஆனந்த் பாருங்க, அண்ணாச்சி எல்லாம் போடுற எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ அப்படியே முடிஞ்சது. நம்ம ஃப்ளைட்டுக்கு போகிறோம்.
ப்ரோ
ப்ரோ ப்ரோ என்ன ப்ரோ?
மோகன் ப்ரோ சிறுசா இருக்கு ஃப்ளைட், சிறுசா இருக்கு.
ஆமாம், தூத்துக்குடி டு சென்னை எப்பவுமே சின்ன ஃப்ளைட்டு தான்.
எங்க அண்ணாச்சி கணேசனை கூட்டு வந்தோம்னு என்னது இது சின்னதா இருக்கு அப்படிம்பாவோ.
ஆ, கூட்டிகிட்டு வாங்க. மணி ப்ரோ, முதல் முறையாக போகிற,
சொல்லுங்க ப்ரோ. முதல் முறையா போறேன்.
என்ன நினைக்கிற?
இல்ல இப்போ போறோம்.
ஆ,
ஒரு 1 ஹவர்ல போயிடலாண்ணா, 1.5 மணி நேரத்துல போயிடலாண்ணா.
1.5 1.25 மணி நேரம்.
பெரிய விஷயம் தான். நான் ஒரு ஸ்டோரி போட்டுக்கிட்டா உங்க பர்மிஷனோட.
ஓகே, ஆ நீ போட்டுக்கலாம். டக்கு டக்குன்னு ஃபோட்டோ எடுத்துக்கங்க. அண்ணாச்சி பதிவு போட்டு வந்துட்டு இருக்கிறாரு பாருங்க. அண்ணாச்சி பதிவு போட்டு வந்துட்டு இருக்கிறாரு. நாங்கள் ஃப்ளைட் ஏறுறோம். நாங்கள் அங்கே வந்துட்டு கண்டினியூ பண்ணுறோம். அண்ணாச்சி முதல் முறையாக ஃப்ளைட்டுக்குள்ளே போகிறாரு. அண்ணாச்சி வலது கால் வச்சு போங்க. வலது கால் வைங்க.
யாருக்கு உட்காருங்க.
ஃப்ளைட்டுக்குள்ளே வந்துட்டோம். இப்போ தான் முதல் முறையாக வந்து அண்ணா உட்காந்துருக்கிறாரு. ஒரே வேலை சீட்டு பெல்ட் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாரு.
ரேட்டு லூஸாக இருக்கு.
பெல்ட் லூஸாக இருக்கா? இருங்க, டைட் பண்ணி தரேன் அண்ணாச்சி. அதை எப்படி சொல்லி டைட் பண்ணி தரேன். கொஞ்சம் டைட் வச்சுக்கலாம். இது இழுத்தோம்னா டைட் ஆகிக்கும். இருங்க சொல்லியிருக்கேன்.
ஓ ரைட்டு.
அதை இழுக்கணும். ஆ, இழுத்தா டைட் ஆகிக்கும். அவ்வளோதான். வந்தாச்சு. இனி ஃப்ளைட் ஏறுறது போகிறது எல்லாம் காமிக்கிறோம் பாருங்க. இப்போ தான் அண்ணாச்சி தேடிட்டு இருக்கிறார். பெல்ட்டு போட்டாச்சு. பெல்ட்டு போட்டிங்களா?
ஆ போட்டேன்.
எப்படி இருக்கு?
எதுக்கு போட்டிருக்கீங்க பெல்ட்டு?
ஒரே சவுண்டாக இருக்கு அண்ணாச்சி. ஃப்ளைட்டு இன்ஜின் ஓடுது இப்போ தான்.
ஆமாம், ஏன் சவுண்ட் இன்ஜின் ஓடுது.
ஓகே, சரி பார்க்குறப்போ
உள்ள எப்படி அமுக்கியோட பயமா இருக்கு.
வருது வருது, காற்று வருது, காற்று வருது. கொஞ்சம் பதட்டமாகவே இருக்கீங்க.
முத முத வரமுல்ல.
முதல் தடவை வரேன்னு கொஞ்சம் பதட்டமாக இருக்கு. ஒன்றும் பயப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம் பக்கத்தில்.
சரி, நாங்கள் ஃப்ளைட் ஏறும்போது மறுபடியும் அப்படியே கண்டினியூ பண்ணுறோம். அப்படியே சத்தமாக போயிட்டுருக்கு. இப்போ தான் பாதி தூரம் போயிருக்கு. எப்படி இருக்கு அண்ணாச்சி? எப்படி இருக்கு போறதுக்கு?
வித்தியாசமா இருக்கு.
வித்தியாசமாக இருக்கு.
ஆமா, அப்படியே மேலே போய்கிட்டே இருக்கு. சூப்பரா இருக்கு. அப்ப அப்படியே ஆடுது.
ஆடுது, அதுதான் கொஞ்சம் பயமா இருக்கு.
ஆமா, அதெல்லாம் இல்லை, இதே நம்மளுக்கு பெரிய விஷயம்.
சின்ன ஃப்ளைட்டாக போச்சு, அதனால ஆடுது. இதே பெரிய விஷயம். இனி அடுத்து ஒவ்வொரு ஃப்ளைட்டாக போகிறோம், நம்ம ஒவ்வொரு ரிவ்யூ பண்ணுறோம்.
கண்டிப்பா பண்ணுவோம்.
ஃப்ளைட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்கிறோம்.
ஃப்ளைட் வியூ என்ன
ஒவ்வொரு இதை நம்ம சொல்கிறோம். ஓகே ஓகே நண்பர்களே, நம்ம இறங்கிட்டு அங்கே நம்ம பார்க்கலாம்.
ஓகே,
ஆனந்தபுரம் ஹாய். வந்து இறங்கியாச்சு.
ஒரு வழியா மெட்ராஸுக்கு வந்துட்டோம்.
அப்பா, ஒரே வழியாக வந்துட்டோம், ஒரே வழியாக வந்துட்டோம். மெட்ராஸ் ஏர்போர்ட் இறங்கியாச்சு. எப்படி இருந்தது?
சிறப்பா இருந்துச்சு. என்ன காது தான் கொஞ்சம் அடைச்சது.
காது அடைச்சிருக்கு. அண்ணாச்சி, உங்களுக்கு எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ஒன்றும் செய்யல, நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் ஏறச்சுதான் ஒரு மாதிரி இருந்துச்சு.
அண்ணாச்சிக்கு என்ன டவுட்னா பேசுங்க.
மாஸ்க் கொஞ்சம் கழட்டிட்டு பேசுங்க, அடையாளம் தெரியாதல்ல யாருன்னு இது உங்களுக்கு.
நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு வந்திருக்கேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. முதல்ல வந்திருக்கேன். இன்னும் அடுத்தப்ப பிள்ளைகளை குடும்பத்தெல்லாம் கூட்டு இன்னும் அடுத்தப்ப வருவேன்.
அண்ணாச்சி நானு ஓகே
எல்லாம் சேர்ந்து தான், நம்ம சேர்ந்தாலும் போவோம் எல்லாரும்.
பைக் எல்லாரும் சேர்ந்து அடுத்து ஃபேமிலி, அண்ணாச்சி ஃபேமிலியோட வர்றோம்.
ஃபேமிலி அங்கே நம்ம பிள்ளைங்க இருப்போம். நம்ம அண்ணாச்சி மட்டும் டிக்கெட் போட்டுருவோம். இந்த பிளேன் டிக்கெட்டில் ஒன்று போட்டுருவோம்.
ஃப்ளைங் டிக்கி டிக்கி.
டிக்கில டிக்கில சரி ஓகே. ஃப்ளைட்டில் இறங்கி, ஃப்ளைட்லையா?
இறங்கி பிளேட்டில் இது இந்த மிஷினில் இறங்கி வரோம்.
இதுக்கு பேர் என்னங்க அண்ணாச்சி?
இது பேர் தெரியல எனக்கு.
இதுக்கு பேர் என்னங்க?
என்னது?
எஸ்கலேட்டர்.
எஸ்கலேட்டர்.
எஸ்கலேட்டர் ரைட். நம்மளுக்கு பெருசு பண்ணிட்டு ஏர்போர்ட்டை காமிக்கல, எவ்வளோ பெருசுன்னு
ஆ லக்கி.
தெரியுமா?
ஆ
இல்லை இல்லை, உள்ளே போகிற இது போடல, இது மட்டும்தான். எவ்வளோ பெரிய ஏர்போர்ட்டு, இதை விட பெருசு. இருங்க. கேஃபிச்சீனோ குப்புச்சாமி, குப்புச்சாமியா கிறிஸ்பியா, எவ்வளோ பெருசு இருக்கு வருது. ஆ செமையாக இருக்குல்ல. வெளியேறும் A3 driver வந்து A2ல் இருக்காப்லையாமா. A1 A2, A2 அந்த பக்கம். இதுதான் பேக்கேஜ் வர்ற இடம். இதெல்லாம் பேக்கேஜ் வர்ற இடம். பேக்கேஜ் எல்லாம் வந்துருச்சு. மணி ப்ரோ, நல்லா இருந்ததா ஃப்ளைட்டு?
நல்லா இருந்துச்சு ப்ரோ.
நல்லா இருந்ததா?
ஆமாம் ப்ரோ.
இதான் முதல் தடவை.
ஆமாம்.
அதே அந்த கொஞ்சம் சின்ன ஃப்ளைட்டுங்காட்டி எனக்கே அந்த ஆடும்போது கொஞ்சம் பயமாக இருக்குது ஃபீலு. கொஞ்சம் ஒரு பய உணர்ச்சி இருக்குது எனக்கு, அண்ணனுக்கு ரெண்டு.
என்னடா சோழமுத்தா பயமா?
அது வண்டி சின்ன வண்டியா, அந்த மேகத்துக்கு இதில் போயிட்டு வெளியே வரும்போது மட்டும் லைட்டாக ஒரு ஜர்க்காகும் பாரு.
நம்ம உருவத்துக்கு, அதாவது நம்ம உருவத்துக்கு எல்லா வண்டியும் சிறுசாக தான் தெரியும் நமக்கு.
ஆமாம், கண்டிப்பாக. பெரிய ஃப்ளைட்டாக இருந்தால் கொஞ்சம் பயம் தெரியாது, எப்பவுமே ஒரு இது கூட வராது.
ம்.
பா, செம சூப்பராக இருக்குது ஏர்போர்ட்டு. அண்ணாச்சி வேறு எல்லாத்துக்கூடயும் ஃபோட்டோ எடுத்து, ஐயோ நான் வேறு மறைச்சிட்டேனா. அண்ணாச்சி வேறு எல்லாத்துக்கூடயும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறாரு. ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரட்டும்.
சரி, ஓகே, நான் உங்களுக்கு வெளியே போயிட்டு A2க்கு வந்தாச்சு. வெளியேறும் வழி A2 தான் டிரைவர் வெயிட் பண்ணுறாரு. எஸ், ஏர்போர்ட்லேருந்து வந்து வண்டி வந்துருச்சு.
எங்கே வந்துருச்சு?
அண்ணா சின்ன பிக்கப் பண்ணுறதுக்கு வந்தாச்சு. இப்போ நாங்கள் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிட்டுருக்கோம். போயிட்டு நான் உங்களுக்கு அங்கே நான் கண்டினியூ பண்ணுறேன். ஏர்போர்ட்லேருந்து கிளம்பிட்டோம். Okay bro, Mani bro,
Bye.
Bye bro.
shooting spot வந்தாச்சு. எஸ், EVPயில் ஷூட்டிங்கு. தலைவர் வந்து இப்போது இந்த கேரவனில் தான் இருக்கிறார். எஸ், இந்த கேரவனில் இருக்கிறாரு. இப்போ ட்ரெஸ் எல்லாம் மாத்திரைக்கு டெஸ்ட் பண்ண கொடுத்தாங்க. டெஸ்டிங் எல்லாம் பண்ணி ஓகே, கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் நடந்துகிட்டு இருக்குது. அப்படியே லைன் ஒரு 3-4 கேரவன் நிற்கிது. இப்போ நான் உங்களுக்கு தலைவர் உள்ளே போய் காமிக்கிறேன். முதல் முறையாக கேரவனில் இருக்கிறாரு நம்ம தலைவர். தலைவருக்கு வந்து நம்ம கேரவன் முடிச்சுட்டு நம்ம அந்த வீடியோ வந்து முடிச்சிடுறோம். உள்ளே யார் யார் இருக்கிறாங்கன்னா நம்ம தலைவருமே ஆனந்த் ப்ரோவும் இருக்கிறாங்க. ஆனால் எப்படி இருக்கு கேரவன்?
கேரவன் நான் அன்னைக்கு பார்த்துருக்கேன். இன்னைக்கு ரெண்டாவது ரூபாய் எழுதியிருக்கேன்.
ரெண்டாவது ட்ரிப்பு இது ரெண்டாவது பேருங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் கேரவன் உங்களுக்கு கொடுத்தது இதுதான் ஃபர்ஸ்ட் கேரவன்.
கொடுத்து எனக்கு இதான் இன்னைக்கு தான் ஃபஸ்ட்.
தனி கேரவன் அண்ணாச்சி கொடுத்துருக்குறாங்க.
தனி கேரவன் நீங்கள் கொடுத்துருக்காங்க எனக்கு. ஆமாம், கண்ணு தான் கொஞ்சம் இதாக வாழ்த்த மருந்து ஊற்றி படுத்தேன்.
எப்படி இருக்கு?
இதாயிட்டு
கொஞ்சம் பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் அப்படியே ஒயிட் ஆகிட்டு.
ஒரு டேட்லாம்
ஒயிட் ஆகிட்டு, ஒயிட் ஆயிடுச்சு.
ஆமாம்.
சூப்பர். ஆனந்த் சந்தோஷமா?
நான் இதான் ஃபஸ்ட் டைம் கேரவனுக்குள்ளேயே வந்திருக்கேன்.
ஆமா,
இந்த ஏரியா
இதுதான் கேரவன். இனி அண்ணாச்சி,
அண்ணாச்சியோட ஃபர்ஸ்ட் vlog இதோட முடியுது.
ஆமா, ஃபர்ஸ்ட் vlog இதோட முடியுது.
எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமா, நிறைய இதுல இன்னும் அண்ணாச்சி வந்து கேரவன் வந்து நீங்க ஒரு கேரவன் ரிவ்யூ வேற கேட்டிருக்கேன், கூடி சீக்கிரம் அதையும் போட்டுருவேன். நிறைய இல்ல கேரவன் ரிவ்யூ கேட்டிருக்காங்க, கூடிய சீக்கிரம் அதுவும் போட்டுருவேன்.
சரி சரி.
இந்த vlog இதோட முடியுது. ரைட், நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
பாய்.
பை.